ட்ரம்ப் ரீசெண்டா சொல்லியிருந்தார் இல்லையா, தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிகளுக்கெல்லாம் இடமே இல்லைன்னு. அப்ப இந்தியா தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரியா? ஃபர்ஸ்ட் இந்த மீனிங் நல்லா புரிஞ்சுக்கணும். தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரின்னு சொன்னா ஏழை நாடுகள்னு கிடையாது, அது அதுக்கு மீனிங் கிடையாது. ஆக்சுவல் மீனிங் என்னன்னா, இது கோல்டு வார் டைம்ல வந்த ஒரு வேர்டு. அப்போ த்ரீ டைப்ஸ் ஆஃப் கண்ட்ரீஸ் இருந்தது. ஃபர்ஸ்ட் கண்ட்ரி வந்துட்டு யுனைடெட் ஸ்டேட், அப்புறம் வெஸ்டர்ன் பவர்ஃபுல் கண்ட்ரீஸ் இருந்தது. செகண்ட் கண்ட்ரீஸ்னு பார்த்தா சோவியத் யூனியன், கம்யூனிசம் ஃபாலோ பண்றவங்க இருந்தாங்க செகண்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ்ல. தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ் அப்படின்னு பார்த்தா இந்த ரெண்டு சைடையும் சூஸ் பண்ணாம நியூட்ரலா இருந்தாங்கல்ல, அவங்க தான் தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ்னு சொன்னாங்க. ஸோ இந்தியாவும் அதுக்குள்ளதான் வந்துச்சு. இந்தியா மட்டும் இல்ல, இந்தியா, ஆப்பிரிக்கா, ஏசியா கண்ட்ரீஸ் எல்லாமே வந்துச்சு. ஸோ இந்தியாவுமே நாங்க தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரின்னு சொல்லிக்கல. ஸோ நம்ம என்ன சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா நான் அலைன்டு கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டோம். மீனிங் யூஎஸ்ஏ சைடும் இல்ல, சோவியத் சைடும் இல்லைன்னு. அப்புறம் ஏன் இந்த அமெரிக்கன்ஸ் எல்லாம் இந்தியாவை தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரின்னு ஒரு மாதிரி இலக்காரமா சொல்றாங்க? அவங்களுக்கு பழைய மீனிங்கே தெரியல, பழைய மீனிங் அவங்களுக்கு புரியல. இப்ப யூஸ் பண்ற வேர்டு ஏதோ அவங்களே பண்ண மாதிரி அவ்வளோ பில்டப் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நம்ம பாவர்ட்டியில இருக்கோம், நம்ம கிட்ட ச- போதுமான ஃபெசிலிட்டிஸ் இல்ல, நம்ம டெவலப்பிங் ஸ்டேஜ்ல இருக்கோம், அது அவங்களுக்கு புரியல. உண்மை என்ன தெரியுமா? நம்ம டெவலப்பிங் கண்ட்ரி, நம்ம அப்படியே பின்தங்கி போகல, நம்ம வளர்ந்துட்டு வரோம். டிஜிட்டல் இந்தியா அப்படின்னா பல நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம டிஜிட்டல் வைஸா ரொம்ப இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கும். ஸ்பேஸ், எக்கனாமி, சயின்ஸ் எல்லாமே வளர்ந்துட்டு வரும். ஸோ தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரினா ஏழை நாடுகள் கிடையாது. ஸோ தேர்ட் வேர்ல்டு அப்படின்னா neutral country during cold war. இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.